பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையில் ஒரு நண்பர் நம்மளை தேடி வந்தாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு ஒரு நில சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அந்த நில சிக்கல் என்ன அப்படின்னா, ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வந்து ஒரு இடத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்கோம். அது நாங்கள் இன்னொருத்தர்கிட்ட வாங்கின நிலம். ஆனால் அந்த இன்னொருத்தர் என்பவர் வந்து அரசு நிலத்தையே எங்கள்கிட்ட விற்றுருக்காரு அப்படிங்கிறது எங்கள் தாத்தா காலத்தில் எங்களுக்கு அதை தெரியாமல் அந்த இடத்த நாங்கள் வாங்கியிருக்கோம். அதிலே வீடு கட்டி இபி கனெக்ஷனு, வீட்டு ரசீது எல்லாமே வச்சுருக்கோம். பட் ஆனால் இப்போ அரசாங்க நிலம்னு அது கணக்கில் வந்திருக்கு. நம்ம அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்த ஒரு அஞ்சாறு பேருக்கு அந்த மாதிரி அந்த ஏரியாவில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் வந்து பட்டா கோர முடியும். ஏன்னா வந்து ஒரு அறியாமையில் நீங்கள் இவ்வளோ காலம் வீடு கட்டி வாழ்ந்துட்டீங்க. அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து நிச்சயமாக நில ஒப்படையின் மூலம் வந்து நீங்கள் அரசுக்கிட்ட கட்டணம் செலுத்தியோ அல்லது இலவசமாகவோ அந்த இடத்த வந்து உங்கள் பேரில் பட்டா நீங்கள் மாற்றிக்கலாம். அதிலும் குறிப்பாக பெண்கள் பேரில் வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்களுக்கு அது கொஞ்சம் வித்தியாசமாகவும் ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் வழக்கறிஞரை வச்சு நாங்கள் மூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஆட்சேபனை என்ற ஒன்று அங்கு இல்லை என்றால் உங்களுக்கு எந்த சிக்கலும் வரப்போவதில்லை. ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டேன். இல்லை, அந்த அளவுக்கு ஆட்சேபனைலாம் எதுவும் எங்களுக்கு இல்லை. ஆக்சுவலாக இந்த நிலத்தை வந்து நாங்கள் சொந்தமாகணும் அப்படின்னு நினைக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னாங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து நீங்கள் ஒரு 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 வரைமுறை இருக்குது அந்த நிலத்தோடைய கைடன் வேல்யூவை பொறுத்த வரைக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து விதமான அலுவலர்கள் பட்டா வழங்கலாம். ஐந்து விதமான அலுவலர்கள் மீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சந்தை மதிப்புக்கு ஏற்ற ஏற்று அந்த ஏரியாவில் வந்து நிர்ணயம் செய்வாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சந்தை மதிப்பு வந்து பத்தாயிரரூவா இருக்குதுன்னு வச்சிங்களேன் அந்த லேண்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து வட்டாட்சியரே வந்து அந்த லேண்டுக்கு வந்து இலவச ஒப்படை பட்டா அவரே கொடுத்துட முடியும். அதை தாண்டி இருக்குது அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர் வந்து கொடுக்கலாம். அதையும் தாண்டி இப்போ ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் ஆய்வாளர், மாவட்ட வருவாய் ஆய்வாளர் கொடுக்கலாம். ஐம்பதாயிரத்தில் மேலே மேலே தாண்டி போய் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருது அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் கொடுக்கலாம், நில நிர்வாக ஆணையர் கொடுக்கலாம். அந்த ரெண்டு லட்சத்துக்கு மேலே தாண்டி போயிருச்சு அந்த நில மதிப்பு அப்படின்னா அரசாங்கம் தான் நேரடியாக பட்டா கொடுக்கணும். இப்படி ஒரு விதிமுறை இருக்குது. அந்த கைடன் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஆக்சுவலி நீங்கள் உங்கள் ஏரியாவில் அந்த சந்தை மதிப்பு தகுந்தது மாதிரி நீங்கள் தாசில்தாரை மூவ் பண்ணுறா இருந்தாலும் மூவ் பண்ணுங்கள். கம்மியாக தான் போகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கைடன் வேல்யூ பக்கத்து லேண்டோட நீங்கள் வந்து ஒப்பீடு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லி டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இசேவை மையத்தில் கூட பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் அந்த லேண்டோடைய சர்வே நம்பரை நீங்கள் சொன்னால் கூட நானே உங்களுக்கு அதை பார்த்து நான் சொல்லிட முடியும் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி அப்புறம் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட நீங்கள் போகலாம், அதை தாண்டி கைடன் வேல்யூ கூட இருந்துச்சுன்னா நீங்கள் அவரை போய் சந்தித்து நீங்கள் பட்டா கோரலாம் அப்படிங்கிற போது அவங்க அதுக்கான முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து இதுக்காக வழக்கறிஞரை நான் தேடி போய் தான் எங்கள் நிலத்தை மீட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. அது வழக்கறிஞரை வந்து ஒரு வழக்கு சம்பந்தமாக தொடர்பு கொள்றதுல எந்த தவறும் கிடையாது, ஒரு ஆலோசனைக்கு தொடர்பு கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. பட் ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அறியாமையினால் மக்கள் போய் அவங்கள தொடர்பு கொள்ளும்போது நல்ல வழக்கறிஞர்கள் வந்து அவங்கள சரியான விதத்தில் கைட் பண்ணி பாவம் அறியாத மக்கள் அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு செய்கிறவங்களும் இருக்காங்க. சரி, வந்த வரைக்கும் மாட்டிக்கிட்டாங்க, இவங்களை வச்சு நம்ம நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாரையுமே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா நல்ல வழக்கறிஞர்கள் நம்முடைய தொடர்பு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதுக்கெல்லாம் போக வேண்டாம். யாராவது உங்களுடைய நிலத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பட்சத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க, இந்த நிலம் வந்து அரசுக்கு சொந்தமாக இருக்குன்னு யாராவது உங்களுக்கு எதிராக வழக்கு போடுறாங்கன்னா அந்த வழக்கை நீங்கள் உடைக்கிறதுக்கு பேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வழக்கறிஞரை வந்து நீங்கள் தொடர்பு தேடிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லும்போது அவருக்கு ரொம்ப ஒரு மா மான ஒரு மன திருப்தியோடு அவர் கிளம்பி போனார். அப்போ ரெண்டாவது என்ன கேட்டேன்னா, நீர்நிலை நிலமாக அது இருக்கிறதா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அப்படி ஒன்றும் நீர்நிலையெல்லாம் கிடையாது, ஆக்சுவலி அது அரசுக்கு சொந்தமான நான் புஞ்சை அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்படி அப்போது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆக்சுவலி வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அரசாங்கம் ஜீவோ போட்டுட்டு தான் இருக்காங்க. அனுபவத்தின் அடிப்படை பத்து வருஷம் அனுபவித்தாலே போதும், அந்த நிலத்துக்கு அவங்க ஒப்படை பட்டா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத அரசாங்கம் சொல்லி கொண்டு தான் இருக்காங்க. ஒரு விதிமுறை இருக்குது. கிட்டத்தட்ட வந்து கிராம ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் நாலு சென்ட் வரைக்கும் நிலத்துக்கு வந்து பட்டா வாங்கிக்கலாம். உங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒரு மூணு பெண்கள் இருக்கிறாங்க, இல்லை ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்கன்னா நீங்கள் அனுபவம் பண்ணுற இடத்த நீங்கள் போய் உடச்சி நீங்கள் வந்து பட்டா வாங்கிக்கலாம். ஆக்சுவலி நம்ம அந்த ஒப்படை பட்டா சம்மந்தமான பதிவேடை நம்ம ஆய்வு பண்ணும்போது ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் அஞ்சு பேரெல்லாம் அந்த நிலத்தை உடச்சி போட்டு பட்டா வாங்கியிருந்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். நான் அதனால் அந்த நண்பர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. அப்படி ஏதாவது இது புறம்போக்கு நிலத்தை மீட்கணும்னு சொல்லி யாராவது உங்களுக்கு எதிராக வந்து ஏதாவது செயல்படுத்துகிறாங்க செயல்படுறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் உடனே வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம அதை எப்படி பேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்படி எண்ணற்ற உறவுகளே, நான் ஏன் இதை உங்களுக்காக இந்த நேரத்தில் பேசுகிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகி நீங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா உங்களை நீங்கள் நீங்களே உங்களை காட்டி கொடுத்துருவீங்க. என்ன எப்படின்னா, இந்த இந்த நபர் நேரடியாக நம்மக்கிட்ட வந்ததுனால நம்ம சில விஷயங்கள் சொன்னோம், ஒரு சாட்டிஸ்ஃபை. இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ எங்கள் தாத்தாவை ஏமாற்றிட்டாங்க, அவங்க குடும்பம் நல்லாவே இருக்காது, நாசமாக போக, அரசு கணக்குக்கு போயிடுச்சு அப்படி நிலம்லாம், இவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, இவங்க சந்ததி உருப்படாதுன்னு இவங்களே காட்டி கொடுத்துருவாங்க. இவங்களே பேசி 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 ஊருக்குள்ளே வந்து போய் குறை சொல்கிறேன் குறை சொல்கிறேன் இந்த மாதிரி எங்களை ஏமாற்றி விற்றுட்டாங்க, தாத்தா ஏமாற்றி விற்றுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நிறைய பேருக்கு அப்போ இவன் இருக்கிறது அரசு நிலமாடா, அடாடா இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சடா, ரைட்ரா இனிமேல் நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அவனுக்கு எதிராக அவனே வந்து வேலையை பார்க்குற மாதிரி ஆயிரும். ஆகவே வந்து நீங்கள் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எதிராக செயல்படுது, ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னு தெரியுதுன்னா அதை ரொம்ப பொறுமையோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அதே அவசரப்பட்டு நீங்கள் வந்து போய் இந்த மாதிரி வந்து வழக்கறிஞர் சந்திப்போம், நம்ம அதை போய் சந்திப்போம் இப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பண விரயத்தையும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள். ஆகவே இந்த நிலம் சம்பந்த விஷயத்தில் நம்ம நிறைய வந்து உங்களுக்கான விழிப்புணர்வுகளை நம்ம தந்துகிட்டே தான் இருக்கோம். நில ஒப்படை எப்படி கொடுக்குறாங்க, ஆக்சுவலி வந்து நீங்கள் வந்து வில்லங்க சான்று இருக்கான்னு, வில்லங்க இருக்கா ஒரு நிலத்துக்கு எப்படி பார்க்குறது, முதல்ல வந்து கணினி திருத்தம் ஒரு நிலத்துக்கு எப்படி நம்ம பண்ணுறது, ஒருத்தர் பேரில் பட்டா மாறியே தவறுதலாக போச்சுன்னா திரும்ப உங்கள் பேருக்கு திரும்ப எப்படி கொண்டு வர்றது, ஆர்டிஐ நிலம் சம்பந்தமான தகவல்களை எப்படி போடுவது, பழைய காலத்து ஆவணங்களை எல்லாம் எப்படி நீங்கள் ஆர்டிஐ மூலம் கேட்பது, அல்லது நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு எப்படி வாங்குறது, இப்படிலாம் உங்களுக்கு நிறைய வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து விழிப்புணர்வு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி அண்ணன் பரஞ்சோதி அவர்கள் வந்து உண்மையிலே அவங்க நடத்தக்கூடிய வகுப்புகளை எல்லாமே வந்து கட்டணம் கட்டணம் கொடுத்து நிறைய உறவுகள் போய் பயிற்சி எடுத்துக்கிறாங்க. ஆனால் வீடியோ வந்து நம்ம இலவசமாக தான் நிறைய பேருக்கு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அங்கே போய் காசு கொடுத்து அந்த வீ அந்த அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் அந்த அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இலவசமாகவே கேட்டுறீங்க. ஆகவே அந்த வாய்ப்பையும் கூட உங்களுக்கு நாங்கள் வந்து இலவசமாக தான் தர்றோம். அன்புக்கினிய உறவுகள், நீங்கள் தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருங்க, ரொம்ப கவனத்தோடு இருங்க. தவறுகள் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளுங்கள். நிறைய திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்கள் தேடுங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.